श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வதியை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. காக்கா தீக்ஷித் பிரேமமயமான பக்தர். அவர் மனது ஸ்திரமாக இல்லாமல் ஏன் இப்படி சஞ்சலமாக தாபப்படும் என்று ஷாமா தனக்குள்ளேயே நினைத்து கொண்டார். மாதவ்ராவிற்கு காக்கா மீது அபிமானம். அவருக்கு காக்காவின் மன கஷ்டம், தீன பாவம் இவை பிடிக்கவில்லை. சாயி போன்ற பூஷணத்தை பெற்று பாக்கியசாலியாக இருந்தவர் இப்படி தன்னிறக்கப்படுவது வீண். சாயி சரணத்தில் ஸ்ரத்தை விஸ்வாசம் இருந்தால் மனதில் இவ்விதமான கலக்கம் எதற்கு? நவநாதர்களின் பக்தி மிகச் சிறந்ததாக இருக்கலாம். ஆனால் நம்மிடம் பக்தி இல்லையா? உரையுடன் கூடிய ஏகநாத் பாகவதம் மற்றும் பாவார்த்த ராமாயணம் தினமும் படிக்க வேண்டும் என்று பாபா ஆக்ஞை ஆயிற்று அல்லவா? அதை அனுசரித்து ஹரி குரு நாமஸ்மரணை மற்றும் சாதனை என்ற பாபாவின் ஆக்ஞை தக்க பிரமாணம் அல்லவா? நாம் இப்படி செய்தால் உலக வாழ்க்கையை தாண்ட வல்லவராவோம். உனக்கு ஏன் சிந்தை என்றார். ஆனாலும் அந்த நவயோகி சரித்திரம் அசிதாரா விரதம், அதாவது கத்தி முனையில் நடப்பது, மிக கடினமான விரதங்களை பின்பற்றுவது நமக்கு சாத்தியமா என்று காக்கா யோசித்து கொண்டே இருந்தார். நவநாதர்களின் சிரேஷ்டமான பக்தி எந்த சாதனையினால் கிடைக்கும்? அந்த பக்தி இருந்தால்தான் தெய்வ சாநித்தியம் கிட்டும் என்று அவர் மனதில் வேதனையுண்டாயிற்று. இப்படி உட்கார்ந்து படுத்து இதே யோசனையில் அவஸ்தைப்பட்டார். அடுத்த நாள் நடந்த சமத்காரத்தை ஸ்ரோதாக்கள் விரிவாக கேளுங்கள். ஆச்சரியமான அனுபவத்தை பாருங்கள். காலையில் ஆனந்தராவ் காகடே மாதவ்ராவை தேடி வந்தார். அவரும் பாகவத படனத்திற்கு வந்திருந்தார். ஒரு ஸ்வப்னத்தை விவரித்து கொண்டு ஆனந்தராவ் மாதவ்ராவின் அருகில் அமர்ந்தார். இங்கே கிரந்தம் படித்து கொண்டிருக்கையில் அவர் இருவரும் கிசு கிசுவென்று பேசினார்கள். பாகவத கதையை கேட்பதில் மனது நிலைக்கவில்லை. ஆனந்தராவ் தன் கனவை பற்றி மாதவராவிடம் கிசுகிசுவென்று பேசினதால் கிரந்த படனம் நின்று போனது. அப்பொழுது காக்கா அவரிடம், என்ன விசேஷம்? நீங்கள் இருவரும் ஆனந்தமாக இருக்கிறீர்கள், அது என்ன? நமக்கும் சொல்லுங்கள் என்றார். மாதவராவ், உங்களுக்கு சந்தேகம் உண்டாயிற்று, அதற்கு சமாதானம் சீக்கிரம் கிடைத்துவிட்டது. கரை சேர்க்கும் பக்தியின் லட்சணத்தை கேளுங்கள். ஆனந்தராவின் கனவில் பாபா தர்சனம் கொடுத்த விஷயம் கேட்டால் உம்முடைய சந்தேகம் நீங்கும். குரு சரண வந்தனை செய்யும் பக்தி போதும் என்று புரிந்துவிடும் என்றார். அந்த கனவு குறித்து கேட்க எல்லோருக்கும் ஆவல், முக்கியமாக காக்காவிற்கு. அவருக்கு அல்லவா முதலில் சந்தேகம் வந்தது. எல்லோரும் ஆவலுடன் கேட்க ஆனந்தராவ் கனவை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். ஒரு மகா சமுத்திரத்தில் இடுப்பு வரையிலும் நீரில் நான் நின்று கொண்டிருந்தேன். அங்கு எதிர்பாராமல் ஸ்ரீ சாயி சமர்த்தர் எனக்கு காணப்பட்டார். ரத்ன கச்சிதமான சிம்மாசனத்தில் சாயி உட்கார்ந்திருக்க அவர் சரணங்கள் நீரில் இருந்தன. அத்தகைய அவருடைய மனோகர ரூபத்தை பார்த்து எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி உண்டாயிற்று. அது ஸ்வப்னம் என்று நினைக்கவே இல்லை. அந்த தர்ஷனத்தில் மனது ஆனந்தப்பட்டது. எத்தகைய விசேஷமான சந்தர்ப்பம்! மாதவ்ராவும் அங்கேயே நின்றிருந்தார். ஆனந்தராவ் பாபாவின் பாதத்தின் மேல் விழு என்று மிக்க பாவவேஷத்துடன் மாதவ்ராவ் என்னிடம் சொன்னார். அப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு ரொம்ப ஆசை இருந்தது. ஆனால் அவர் பாதங்களில் பாதங்கள் நீரில் இருந்தன. என் கைகளுக்கு அவை எட்டும்படி இல்லை. கால்களில் நீரில் இருந்ததால் கால்கள் நீரில் இருந்ததால் அவைகள் மேல் எப்படி சிரசை வைப்பது? எனக்கு இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? எனக்கு ஏதும் தோன்றவில்லை என்று நான் சொன்னேன். இதை கேட்ட மாதவ்ராவ் பாபாவிடம் சொன்னதை கேளுங்கள். தேவா, நீரில் இருக்கும் பாதங்களை மேலே எடுங்கள் என்றார். அப்படியே பாபா தம் சரணங்களை மேலே எடுத்ததால் ஆனந்தராவ் ஏதும் தயங்காமல் பாதங்களை பிடித்துக்கொண்டு வந்தனை செய்தார். சரணங்களை பிடித்து கொண்டவுடன் பாபா, உனக்கு சுபமுண்டாகும், பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று ஆசிர்வதித்தார். ஒரு ஜரிகை போட்ட வேஷ்டியை நம் ஷாமாவிற்கு கொடு, உனக்கு அது சுகமளிக்கும் என்றும் சொன்னார். அவர் கட்டளையை சிரமேற்கொண்டு ஷாமாவிற்கு ஒரு ஜரிகை வேஷ்டி கொண்டு வந்திருக்கிறேன். காக்கா சாஹேப், உங்கள் கையினால் மாதவ்ராவை ஸ்வீகரிக்கும்படி செய்யுங்கள். என் வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளுங்கள். மாதவ்ராவ் இதை உடுத்து கொள்ளும்படி ஏதாவது செய்யுங்கள். இந்த உபகாரம் செய்து என்னை சந்தோஷப்படுத்துங்கள் என்றார்.
ஆனந்தராவின் வார்த்தைகளை மாதவராவும் கேட்டார். ஆனால் காக்கா வேஷ்டி கொடுத்த பொழுது அவர் அதை வாங்கிக் கொள்ளவில்லை. அவர் மனதில், இது ஸ்வப்னமா? எனக்கு நம்பிக்கை வர ஒரு சூசனை வரவேண்டும். ஏதாவது அனுபவ காட்சி வந்தால் நான் கட்டாயம் எடுத்துக்கொள்வேன் என்று நினைத்தார். அப்பொழுது காக்கா எடுத்துக்கொள்வது உச்சிதம் அனுச்சிதம் என்று சீட்டு போட்டு தெரிந்து கொள்ளலாம். பாபா எந்த சீட்டுக்கு பதில் கொடுக்கிறாரோ அதையே அவர் ஆக்ஞையாக பாவிக்க வேண்டும் என்று தன் சங்கல்பத்தை சீட்டு எழுதி பாபா பாதங்களில் வைத்தார். காக்கா சாஹிப் தன் பாரமெல்லாவற்றையும் சாயி மீது வைத்து விட்டார். முதலில் அவரது அபிப்பிராயத்தை, ஆலோசனையை தெரிந்து கொண்டு அதன்படி நடந்து வந்தார். அப்படி பாபா சரீரத்தில் இருந்த பொழுதும் செய்தார். பிறகும் கூட அதே முறை தொடர்ந்தது. சீட்டில் எழுதிய பாபாவின் ஆக்ஞையை எடுத்து தவறாமல் அதன்படியே நடந்தார். சின்ன பெரிய எந்த வேலையானாலும் சீட்டு மூலம் பாபாவின் ஆக்ஞையை தெரிந்து கொண்டு பிராணன் போனாலும் சரி அதையே செய்தார். ஷரீரம் நம்மதல்ல. ஒரு முறை பாபாவின் சரணத்தில் சரீரத்தை அர்ப்பித்த பிறகு நமக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இவ்வித திடமான பாவத்துடன் லட்ச ரூபாய் சம்பாத்தியத்தை காலால் உதைத்தார். அதனால் தன் திட நிச்சயத்தை மரணம் வரையில் அவர் மாற்றிக்கொள்ளவில்லை. உனது இந்த ஸ்ரத்தை பலிக்கும். உனக்கு விமானம் அனுப்புவேன், அதில் அமர்ந்து கூட்டிச் செல்வேன், நிச்சிந்தையாக இரு என்ற பாபாவின் அனுகிரக வச்சனம் ஒவ்வொரு அக்ஷரமும் அனுபவமாயிற்று. சாயி லீலா படிப்பவர்களுக்கு காக்காவின் நிர்யாணம் பற்றிய விஷயம் தெரியும். அந்த சம்பவம் நினைவுக்கு வந்தால் அதை விட மேலானது என்ன இருக்கிறது? விமான பிரயாணம், குருநாமத்தை ஜபித்து கொண்டு எத்தகைய அனாயாச மரணம்! இப்படி காக்கா தீக்ஷித் தன் நிச்சயத்தில் திடமாக இருந்தார். அவர் மனது சாயி சரணங்களிலேயே இருந்தது. தன் இஷ்ட மித்திரர்களுக்கும் கூட அதையே கற்பித்து சாயி சரணங்களில் லீலமானார். இப்படியாக முன்கதை தொடர்பு. ஆனந்தராவ் மாதவராவ் இருவரும் சீட்டு போடும் யோசனையை ஒப்புக்கொண்டார்கள். இருவரும் காக்கா மேல் இருக்கும் பிரீத்தியினால் சீக்கிரமாக ஒரு சீட்டில் வேஷ்டியை எடு என்றும் இரண்டாவதில் அதை எடுக்க வேண்டாம் என்றும் எழுதி சாயியின் பாதங்களில் வைத்தார்கள். அங்கிருந்த சிறுவன் கையால் சீட்டை எடுத்தால் வேஷ்டியை எடுத்துக்கொள் என்று மாதவராவிற்கு ஆக்ஞையாயிற்று. ஸ்வப்னத்தில் சொன்னது போலவே சீட்டில் இருந்தது. எல்லோருக்கும் அது ஆனந்தத்தை கொடுத்தது. அதன் பின் ஜரிகை போட்ட வேஷ்டியை ஷாமாவின் கையில் காக்கா கொடுத்தார்.
அவரது ஸ்வப்னம் இவர்கள் சீட்டு பரஸ்பரம் ஒத்துப்போனதால் இருவருக்கும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் உண்டாயிற்று. மாதவ்ராவின் மனது முழுமையாக திருப்தி அடைந்தது. ஆனந்தராவும் சந்தோஷப்பட்டார். சாயி மீதுள்ள பக்தி மேலும் வளர்ச்சி அடைந்து காக்காவின் சந்தேகம் நீங்கியது. இந்த கதையின் கருத்து என்ன என்று அவரவர்கள் யோசிக்க வேண்டும். குரு பாதத்தில் சிரசை வைத்து உங்களுக்காக குரு முகத்திலிருந்து வெளிப்பட்ட வச்சனங்களை ஆசிரிக்க வேண்டும். அந்த சப்தங்கள் மீது தியானம் வைத்து தினமும் மனனம் செய்ய வேண்டும். அதுவே உங்களை கடைத்தேற்றும் காரணமென்று எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும். குரு சொன்ன புராணமாகட்டும் விஷயமாகட்டும் அவரது வச்சனங்களை தெளிவாக்கும் அவரது முக்கியமான உபதேசத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவையே நமக்கு வேத வாக்கியங்கள். எந்த சத்புருஷனின் வச்சனமானாலும் சரி, அதை அவமதிக்க கூடாது. தாயை போல வேற்று மனிதர்கள் யார் சொல்வார்கள்? தாய்க்கு குழந்தைகள் மீது நிஜமான வாத்சல்யம் இருக்கிறது. அவர்கள் கோரியதை நிறைவேற்றுவதில் தாய்க்கு என்ன சுகம் என்று அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. சிருஷ்டியில் கணக்கற்ற சாதுக்கள் உள்ளார்கள். ஆனால் நம் தந்தை, அதாவது குரு, நம் தந்தையே, அதாவது குருவே என்று சாயியின் முகத்திலிருந்து வெளிவந்த கருணை வச்சனத்தை இதய பலகை மேல் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சாயியின் அந்த வச்சனங்களை தியானத்தில் வைக்க வேண்டும். கடைசியில் அந்த தயாமயன் நம் தாபத்ரயங்களை நாசம் செய்வார். அவரது உத்தேசம் அவருக்கே தெரியும். நாம் அவரது லீலைகளில் அவரது கௌசல்யத்தை, அதாவது சாமர்த்தியத்தை பார்க்க வேண்டும். எல்லாம் குழந்தை விளையாட்டாக இயல்பாக நடக்கும். அவரது அற்புத லீலை எத்தகையது! அதனால் மற்றொரு முறை சொல்லப்படுகிறது. அவரது வச்சனங்கள் எல்லாவற்றையும் கேளுங்கள். உங்கள் தியானத்தை விட வேண்டாம். உங்கள் குரு வச்சனங்களை மறக்க வேண்டாம். அவற்றிலேயே கிரந்த புராண ஜப தப அனுஷ்டானங்கள் உள்ளன. சுருக்கமாக குருவை பிரேமை செய்து மற்ற எல்லாவற்றையும் விட்டு நமஸ்காரம் செய்யுங்கள். சூரியனுக்கு முன்னால் இருட்டு எங்கே இருக்கும்? பவசாகரம்தான் எங்கே? இப்படியாக சிருஷ்டியில், அதாவது உலகத்தில் சமீபத்திலேயோ தூரத்திலோ ஏழு கடல் தாண்டியோ எங்கே இருந்தாலும் குரு சிஷ்யர்களிடத்தில் தன்னையே அர்ப்பணம் செய்யும் பிரேமையுடன் இருப்பார். ஒரு முறை பாபா மசூதியில் இருக்கும் பொழுது அவருக்கு திடீரென்று தான் முன்பு மரப்பலகை மேல் படுத்திருந்து உறங்கிய விதம் ஞாபகம் வந்தது. அந்த மரப்பலகை சுமார் ஓர் அடி அகலம் இருந்தது. அதன் இரண்டு புறமும் கிழிந்த துணி துண்டுகளால் கட்டி மசூதியின் உத்தரத்திலிருந்து ஊசலாடுவது போல் கட்டி அதன் மேல் உறங்குவார். இருட்டில் படுக்கக்கூடாது என்று தலைமாட்டிலும் கால் மாட்டிலும் ராத்திரி எல்லாம் தீபம் வைத்து எரியவிட்டு அந்த மரத்துண்டின் மேல் உறங்குவார். அந்த மரப்பலகையின் விருத்தாந்தம் ஏற்கனவே பத்தாவது அத்தியாயத்தில் வர்ணித்தாகிவிட்டது. இப்பொழுது அதன் மகத்துவத்தை கேளுங்கள். ஒரு முறை பாபா இந்த மரப்பலகையின் விசேஷத்தை வர்ணித்தார். அப்பொழுது காக்கா சாஹிப் தீக்ஷித்தின் மனதில் தோன்றிய ஆலோசனையை கேளுங்கள். அவர் பாபாவிடம், உங்களுக்கு அந்த மரப்பலகையின் மேல் படுக்க வேண்டுமானால் ஒரு பலகையால் ஊஞ்சல் கட்டுவேன், நீங்கள் அதன் மேல் சுகமாக படுங்கள் என்றார். பாபா அவரிடம், மகள் சபதியை கீழே விட்டு நான் மட்டும் மேலே எப்படி படுப்பேன்? நாங்கள் கீழே இருந்தாலே நல்லது என்று விடை கொடுத்தார். அதற்கு காக்கா அதி பிரேமையுடன், இன்னும் ஒரு பலகை கட்டுவேன், நீங்கள் ஒன்றின் மேல் படுங்கள், மகள் சபதி மற்றொன்றின் மேல் படுக்கட்டும் என்றார். அந்த வார்த்தைக்கு பதிலாக பாபா, மகள் சபதி எப்படி பலகையில் படுத்துக் கொள்வான்? சரீரத்திற்கு அந்த தகுதி உள்ளவர்களே பலகை மீது உறங்க முடியும். பலகையில் உறங்குவது சுலபமல்ல. என்னை தவிர வேறு யார் அதன் மேல் படுப்பார்கள்? நித்திரையை துறந்து கண்களை திறந்து வைத்துக் கொண்டிருப்பவர்களே அதன் மீது படுக்க வல்லவர்கள். நான் தூங்கினால் என் இதயத்தின் மீது கை வைத்துப் பார், உட்காரு என்று அவனிடம் சொன்னால் அவனால் அந்த வேலையையும் பொறுப்பாக செய்ய முடியாது. உட்கார்ந்து கொண்டே தூங்குவான். அவனுக்கு அந்த மரப்பலகையினால் ஒரு பயனும் இல்லை. இந்த பலகை என் படுக்கை மட்டுமே. என் இதயத்தில் நாமஸ்மரணை தொடர்ந்து நடக்கும். அங்கே கை வைத்துப் பார், நான் உறங்கினால் எழுப்பு என்று ஆணையிட்டால் அவனுக்கு நித்திரை வந்து அவன் கை கல் போல ஆகிவிடும். நான் பகத் என்று கூப்பிட்டால் அவன் உறக்கம் கலைந்து திடுக்கிடுவான். நிலத்தின் மேல் சரியாக உட்காராதவன், ஆசனத்தின் மீது ஸ்திரமாக இருக்க முடியாதவன், நித்ரா தேவியின் கிங்கரனான மனிதன் மேலே எப்படி படுக்க முடியும்? நம் சக்தி எவ்வளவோ அவ்வளவே செய்ய முடியும். மற்றவர்களின் நடை, உடை, பாவனைகளை பின்பற்ற வேண்டாம் என்று பக்தர்கள் மீதுள்ள பிரேமையால் சொல்லுவார். சாயிநாதனின் லீலை அகாத்தமானது, அதாவது ஆழம் காண முடியாதது. அதனால் ஹேமாத் அவர் சரணங்களை ஆசிரயிக்கிறான். அவரே தம் கிருபையினால் ஆசீர்வாதத்தினால் தம் சரணங்களில் அவனை இருத்துகிறார். ஸ்வஸ்தி ஸ்ரீ சாது சஞ்சனங்களால் பிரேரணை செய்யப்பட்ட பக்த ஹேமாத் பந்த் இயற்றிய ஸ்ரீ சாயி சமர்த்த சத் சரிதையில் ஸ்ரீ குருச்சரண மகிமை என்ற நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் சம்பூர்ணம். ஸ்ரீ சத்குரு நாதார்ப்பணமஸ்து.
சுபமுண்டாகட்டும். சாயி பக்தர்களே, நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓ சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।